வேலூர் மாவட்டம் ஆலங்கநேரியில் வீடு ஒன்றில் போலி மதுபானம் தயாரித்து விற்பனை செய்து வந்த நான்கு பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேவிக்குப்பம் அடுத்த காவனூர் கிராமத்தில் நேற்று எருது விடும் விழா நடைபெற்றது. எருது விடும் விழாவின் போது கள்ளச்சந்தையில் அதிக அளவு மது பாட்டில்கள் விற்பனை செய்து வருவதாக குடியாத்தம் மதுவிலக்கு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனால் அங்கு சென்ற போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது சந்தேகத்துக்கிடமான பெரிய பையுடன் சுற்றித் திரிந்து வேப்பங்கநேரி கிராமத்தைச் சேர்ந்த விக்னேஷ் மற்றும் ஆலங்கநேரி பகுதியைச் சேர்ந்த விஜய் பிரகாஷ் ஆகிய இருவரை பிடித்து போலீசார் விசாரணை செய்தனர். அப்போது ஜெயபிரகாஷ் என்பவரிடமிருந்து மதுபான பாட்டில்கள் வாங்கி வந்து விற்பனை செய்தது தெரியவந்தது. இதை அடுத்து ஜெயபிரகாஷ் வீட்டில் சோதனை செய்த போது பதினாறு மது பாட்டில்கள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட காலி மது பாட்டில்கள் மற்றும் மூடிகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் ராணுவ கேண்டீனில் விற்பனை செய்யும் மது பாட்டிலில் ஒட்டப்படும் முன்னூறு ஸ்டிக்கர்கள் பதி பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஸ்டிக்கர் பிரிண்டிங் செய்து கொடுத்த பாலமுருகன், ஸ்டிக்கரை டிசைன் செய்து கொடுத்த அனீஷ் என்பவரை தேடி வருகின்றனர். வீட்டில் போலி மதுபானம் தயாரிக்கப்பட்ட சம்பவம் கேலி கேவிக்குப்பம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.